Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. தமிழால் இணைந்த அனைத்து உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நீங்க நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை, பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை இதயபூர்வமாக தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மனசார கூட யாருக்குமே துன்பமே நினைக்காதீங்க. அப்படி நினைக்காம இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் மேன்மேலும் உயர்ந்து இன்றைய தினம் இறைவனின் பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்துக்கான வீடியோவிற்கு போலாம். இன்றைய தினம் ஜூலை மாதங்க 12ஆம் நாள் 2022ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 9 கூடியவன் 10ஆம் இடத்தில் உள்ளது ஒரு அற்புதமான அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் 3ஆம் இடத்தில் உள்ள சந்திரன் மூலமாக நமக்கு அதிர்ஷ்டகரமான பல வாய்ப்புகள் இன்றைய தினம் காணப்படுது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய, மகிழ்ச்சிகள் வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களது நல்ல நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகள் வாரி வாரி வழங்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கையை காத்திருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய மகிழ்ச்சியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களோட ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக மேம்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே மறக்காமல் இதை நீங்கள் கடைபிடிக்கலாம். மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காரியங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலைகள் இருக்குங்க. தொழில் நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்லும். பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது கிடைக்குதுங்க. உத்தியோகத்துல இன்னைக்கு ப்ரொமோஷன் குறித்த நல்ல தகவல் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழில் முயற்சிகளுக்கு சில மாற்று இனத்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதன் மூலமாக வியாபாரிகள் முகத்துல இன்றைக்கு கண்டிப்பாக சந்தோஷங்கள் அதிகரிக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களது குழந்தைகளை பார்த்து இன்னைக்கு நீங்க பெருமைப்படக்கூடிய தருணங்கள் இன்றைய தினம் நிறைய இருக்கு. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள், சில நிதி நன்மைகள் கூட இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறை மற்றும் கவனம் இன்னும் அதிகமாக வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் உங்களது மனம் உடையக்கூடிய அளவிற்கு சில சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெற்றாலும் இன்றைய தினம் தோல்விகள் சகஜம்தான், இயற்கையாகவே அது சகஜம்தாங்கிறதுனால நீங்க அதை இன்னைக்கு பெருசா எடுத்துக்க தேவையில்லை. உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் காத்திருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் எதை கண்டும் கவலைப்பட வேண்டாம், சஞ்சலப்பட வேண்டாம். மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. சிலருக்கு வெளிநாடுகளோடு படிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ்க்கு இன்னைக்கு நல்ல ஒரு லக்கியான தினமா இன்னைக்கு அமையுங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைக்க அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களது ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு எவ்வளவு உழைக்கிறீங்களோ அதுக்கேற்றவாறு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு அதை பயன்படுத்திக்கிறது மிகச்சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கி தருங்க. நீண்ட கால பலன் தரும் வகையில் இன்னைக்கு சில ப்ராஜெக்டுகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதில் வேலை செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. சில ஆச்சரியப்படுத்தக்கூடிய சில பரிசுகள் கூட இன்றைய தினம் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் கண்டிப்பான சில பேச்சினால் நீங்கள் கொஞ்சம் வருத்தப்பட வாய்ப்புகள் இருந்தாலும் இல்லற வாழ்வில் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதீங்க. உங்களது இல்லற வாழ்வில் சில கோபங்கள் மற்றும் சில சலிப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும், சில கண்டிப்பான நடவடிக்கையின் காரணமாக இன்றைய தினம் கொஞ்சம் வருத்தங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்கிறதுனால நீங்க கண்டிப்பாக கோவப்பட வேண்டாம். ரொம்ப வருத்தப்பட்டு உங்களது உடல் நலனுக்கு எடுத்துக்கூட வேண்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் காத்திருக்கு. எனவே நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையுடன் இருப்பது அவசியங்க. அப்படி இருந்தீங்கன்னா மிகச்சிறந்த வகையில் உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கூட பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகும். இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு கோல்டன் எல்லோ, மஞ்சள் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் இன்னைக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் நம்பர் 6 வந்து உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான எண்ணாக அமையும். நம்பர் 6 வந்து அதிர்ஷ்டகரமான எண்ணாக அமையுங்க. உங்களது காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லாமல் போகலாம். இருந்தாலும் நீங்கள் மனமுடைய தேவையில்லை. உங்களுக்கு எதிர்காலம் மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. எந்த விஷயம் நடந்தாலும் உங்களுக்கு நல்லதுக்கு தான் நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நேரங்கள் விரைவிலேயே வந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அலட்டிக்காம இருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள், கற்பனை திறனில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த ஒரு சூழ்நிலை இன்னைக்கு அமையுங்க. உங்களுடைய பணித்திறமையை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கற்பனை வளம் மேம்படும். மனதில் புதிய தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. தைரியமா எல்லா வேலையிலும் இன்றைய தினம் செய்து முடிப்பீங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் பத்திரம் தொடர்பான பணியில இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா உங்க வேலைகளை செய்யறது அவசியங்க. மேலும் இன்னைக்கு ஆஃபீஸ்ல வந்து உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்னைக்கு குறிப்பா உங்களுடைய சக ஊழியர்கள் மூலமாகவும் அதிலும் உங்களது உயர் அதிகாரிகளின் சிறப்பான ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களது மனதிற்கு இதமாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு இன்றைய தினம் ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை எல்லாமே உங்க ஆஃபீஸில் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நீங்க செய்யற காரியங்கள் எல்லாம் சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. எனவே நீங்க பிளான் பண்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க. நீங்கள் திட்டமிட்ட அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை பெற முடியும். உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமா உங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் மற்றும் சலிப்புகள் இருந்து வந்திருந்தா, சில கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்திருந்தா அது எல்லாமே இன்னைக்கு குறையும். எனவே உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு கருத்து ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. நன்மைகள் அதன் மூலமாக உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய நல்ல தினமா இன்னைக்கு அமையுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நீங்கள் நம்ம வீடியோ மிஸ் செய்யாமல் பார்க்க அது ஏதுவாக அமையுங்க. எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.